அபூ தாலிப் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட அபூ ஜஹில் போய் கோரிக்கை வைக்கிறான். இந்த மாதிரி வந்து முகம்மது வந்து ரொம்ப வந்து எங்களுக்கு வந்து தொந்தரவு பண்ணுறாரு, அவர்கிட்ட உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுறோம் அப்படின்னு. அப்போ கூப்பிட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற அந்த விஷயம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அரசியல் அஜெண்டாவை வெளிப்படுத்துது. அது நம்ம கர்பலாவில் நிறைய விஷயங்கள் நம்ம பட்டியல் போட்டிருப்போம். அது ஃபுல் சீரீஸ் பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும், தெள்ள தெளிவாக எல்லாருக்குமே புரியும். சில விஷயங்கள், அதாவது இது ஒரு கிலாஃபத் சம்மந்தப்பட்ட டாபிக்கும் போது சில அடிப்படையான விஷயங்கள் நம்ம அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். என்ன அப்படின்னா, ரசூல்லா போய் சொல்கிறாங்க, யார்கிட்ட? அபு தாலிப் கிட்ட. அபு ஜஹில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிட்டான். அப்போ ரசூலா கூப்பிட்டு இவர் என்கொயரி பண்ணுறாங்க. அப்போ ரசூலா கிட்ட வந்து இவங்க சொல்கிறாங்க, ரசூலா சொல்கிறாங்க அபு தாலிப்கிட்ட, என் பெரிய தந்தையே, நான் சொல்கிற ஒரே ஒரு கலிமாவை இவர்கள் சொல்லட்டும், ஒட்டுமொத்த அரபுலகமும் இவர்களின் ஆணைகளுக்கு அடிபணிந்து நிற்கும், அரபு அல்லாதவர்களும் இவர்களுக்கு கப்பம் செலுத்த தொடங்கி விடுவார்கள். இது வந்து என்ன சொல்றாங்க, ரசூல்லா வந்து சொல்றாங்க. இது வந்து அகமதுல, திர்மிதியில, நசையில, இப்னு அபி ஷைபாங்கிற இத்தனை கிதாபுகள்ல இருக்கு. நம்பர் நோட் பண்ணாம விட்டேன். இது ரஹீக்ல கூட போட்டிருக்காங்க. இந்த செய்தி சரியான செய்தி. அப்போ ஒரு கலிமா சொல்லுங்க, மற்ற ஊர்கள் வாசிகள் என்ன பண்ணுவாங்க? கப்பம் கட்டுவாங்க. இப்போ அரசியல்ல கப்பம் கட்டுறது இருக்குதா, பள்ளிவாசல்ல கப்பம் கட்டுறது இருக்கா? ஆன்மீகத்தில் எங்கேயாவது கப்பம் இருக்கா? இப்போ எங்கேயாவது பள்ளிவாசல்களில் டெய்லி நாம களிமா சொல்கிறோம். சுபு தொழுத முடித்த உடனே சாஃபி பள்ளிவாசல்னு நினைக்கிறேன், களிமா கூட்டாக சொல்கிறேன். களிமா சொன்ன உடனே அமெரிக்காவிலேருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து எல்லா பக்கத்துலையும் டேக்ஸ் கொண்டாந்து கட்டிட்டு போகிறாங்களா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கலிமாவுடைய வெயிட் என்ன, அதுக்குள்ளே என்ன இருந்திருக்கு சிந்திக்கணும். நாம தான் ஆழமாக சிந்திச்சு அதுலேருந்து கருத்து எடுத்துக்கணும். இது ஒரு முக்கியமான ஆதாரம். இது வந்து மக்கால இருந்தது. அடுத்தது மதீனாவில் நஜ்ரான் பாதிரிமார்கள் இருந்தாங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா செஞ்சாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். தாவா செஞ்சாங்க, தாவா செஞ்சாங்க, அழைப்பு பணி, அழைப்பு பணி, அழைப்பு பணி. அழைப்பு பணியில் என்ன இருந்துச்சு? என்ன இருந்துச்சு? வழிபாட்டுக்கு கூப்பிட்டாங்களா, இல்லை அது மட்டுமே நிறுத்தினாங்களா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தாவா செஞ்சாங்கன்னா, இந்த நஜ்ரான் பாதிரிமார்கள், இது மக்கா வெற்றிக்கு அப்புறம் நடக்கிறது, அவங்களுக்கு லெட்டர் அனுப்புகிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, நான் உங்களை இஸ்லாத்தை நோக்கி அழைக்கிறேன், அப்படி நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றால் இப்ராஹிம் மற்றும் யாகூபின் இறைவனாகிய அல்லாஹ்வை புகழ்வேன், அவ்விருவரும் அவனுக்கே அடிபணிந்தவர்களாக இருந்தார்கள். இங்கே ஆபதுங்கிற அந்த வார்த்தை, இந்த அடிபணிவது, இந்த சில வார்த்தைகளை தான் நம்ம தடுமாறிடுறோம். அடிபணிந்தவர்களாக இருந்தார்கள். நான் உங்களை அடியார்களை அடிபணிவதை விட்டும் விலகி அல்லாஹ்வை அடிபணிய அழைக்கிறேன். அடியார்களுக்கு கட்டுப்பட்டு நடக்காதீங்க, அல்லாஹ் கட்டுப்பட்டு நடங்க. இப்போ இதில் இம்ப்ளிமெண்ட் ஆகுதா இல்லையா? அல்லாஹ்வுக்கு தான் கட்டுப்படணும், எல்லாருக்குமே யாருக்குமே கட்டுப்படக்கூடாதுன்ட்டு. மறுபடியும் அதை கிளியர் பண்ணுவேன். எது கலீஃபா கட்டுப்படுறது என்ன, போலீஸுக்கு கட்டுப்படுறது என்ன, பாஸ்போர்ட் வாங்குறது என்ன, வீசா வாங்குறது என்ன, எல்லாம் பேசுவோம். இப்போ இதில் வருதா இல்லையா? அடியார்களுக்கு கட்டுப்படக்கூடாது, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும். மேலும் அடியார்களின் ஆட்சியை விட்டும் விலகி Allahvin ஆட்சியை நோக்கி அழைக்கிறேன். பூமியில என்னைக்காவது அல்லாஹ் வந்து ஆட்சி பண்ணியிருக்கானா?
அப்ப எந்த ஆட்சியை பத்தி இவங்க பேசுறாங்க? மனிதர்களுடைய ஆட்சியை விட்டு விலகி அல்லாஹ்வுடைய ஆட்சியை நோக்கி அழைக்கிறேன். அப்ப தாவால என்னென்ன இருக்கு? நாம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மட்டும்தான் கூப்பிடுறோம். ரெண்டாவது ஸ்டெப் அடிபணிறது கூப்பிடுறோமா? ஆட்சிக்கு கூப்பிடுறோமா? கூப்பிடவே இல்லை. ஆனால் நம்ம என்ன சொல்றோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துங்கிறோம். அப்போ வந்து நடக்குதுங்க. அப்போ அழைக்கிறேன் என்றாங்க. அப்படி அவ்வாறு நீங்கள் மறுத்தால், அல்லாஹ் கட்டுப்பட மறுத்தால், ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் ஜிஸியா செலுத்துங்கள். அப்போ ஆட்சி உங்க மேல அப்ளை ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். நீங்க அந்த ஆட்சி கீழே வரும். அதுதான் வருது இல்லை. அதாவது இஸ்லாம் முழு உலகமும் பரவும், ஏற்றுக்கிட்டாலும் பரவும், ஏற்றுக்கலைனாலும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ள இஸ்லாம் எப்படி போகும்னா, ஒன்று ஜக்காத்து கொடுத்து இஸ்லாம் நிறைவேற்றுவீங்க, அல்லது ஜிசியா கொடுத்து நீங்க நிறைவேற்ற போறீங்க. இது நடக்குங்கிறதா இங்கே விதி. அதுவும் மறுத்தால் போருக்கு அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருது. இந்த ஹதீஸ் தலாயிலுன் நுபுவால அஞ்சாவது அத்தியாயத்து அஞ்சாவது வால்யூம்ல 737வது ஹதீஸா இருக்கு. அப்போ இது ரெண்டுல இருந்து புரியுதா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஷன்ல பாலிடிக்ஸ் இருந்தது, கிலாஃபத் இருந்தது, கவர்மெண்ட்டை நோக்கி தான் கூப்பிட்டாங்க. 95% பிரச்சனை அரசியலுக்கு தான் வந்துச்சு. ஆன்மீகத்துக்கு அவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வரணும்னு அவசியமே கிடையாது. ஃபிரௌனே பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டான். ஃபிரௌன்ட்ட போய் மூசா நபி எனக்கு வந்து பிரமிடுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் வேணும்னா வேணான்னு சொல்லியிருப்பான். நீ பாட்டு கும்பிட்டு போ, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இங்கே வேலை செய்ய, பாங்க கொடுக்கும்போது பனி இஸ்ராயல் அனுப்பிச்சி விட்டுறேன், தொழுதுக்குவான். மறுபடியும் வந்து பிரமிடு. இன்னைக்கு நம்ம அதான் பண்ணிட்டு இருக்கோம். பாங்கு கொடுத்தவனே ஃபிரௌனுக்கு கீழே போயிடுறோம், மறுபடியும் அல்லாஹ் அக்பர்னு இங்கே வந்துக்கிறோம். இவனுக்கு ஒரு சஜா, அல்லாஹ்வுக்கு ஒரு சஜா, அவனுக்கு ஒரு சஜா, அல்லாஹ்வுக்கு ஒரு சஜா, இப்படி தான் போயிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து என்ன பிரச்சனை? இதில் பிரச்சனையே இல்லை. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தது, அப்போ அந்த நேரத்தில் இருந்த எல்லா ஷிர்க்குமே ஒழிச்சாங்க. சிலை வழிபாடு, மனித வழிபாடு, கபர் வழிபாடு, கட்சி வழிபாடு, நில வழிபாடு, பண வழிபாடு சொன்னாங்களா இல்லையா? காசுடைய அடிமைகள் நாசமாக போகட்டும் நபிசுல்லாம் பேசுனாங்களே இல்லையா? அப்துத் தீனார், அப்துத் திர்ஹம், காசை கடவுளாக வணங்குறவன் அது இருக்கா? மன இச்சை வழிபாடு குரான் பேசுதா இல்லையா? தன்னுடைய மனோ இச்சை கடவுளாக ஏற்றுக்கொண்டவனை பார்த்தீரா? ஷிர்கு பெருசாலாம் போக வேண்டியதில்லை. என் மனசு ஒன்று சொல்லி அதை நான் செஞ்சாலே நான் யாரு? முஷ்ரிக்குங்குது. அப்ப என் மனசு சொல்லிச்சு பிரியாணி சாப்பிட சொல்லி, இது முஷ்ரிக்கா? புரியுதா இல்லையா? அப்போ என் மனசு தானே சொல்லிச்சு பிரியாணி போச்சு, பிரியாணி இருக்குது, இட்லி இருக்குது, ரொட்டி இருக்குது, புரோட்டா இருக்குது. என் மனசு சொல்லுது பிரியாணி சாப்பிட சொல்லி. இப்போ மனசு சொன்னது கேட்டேன், அப்போ நான் முஷ்ரிக் ஆயிடுவேனா? இதுக்கு தான் அந்த கேள்வி சொல்கிறோம்ல, போலீஸுக்கு கட்டுப்பட்டா கலீஃபாவுக்கு கட்டுப்பட்டா நீ முஷ்ரிக்குன்னா, அப்போ மனசுக்கு கட்டுப்பட்டா முஷ்ரிக்குன்னு குரான்ல இருக்குல்ல. ஹதீஸ்ல இருந்தால் கூட ஏதோ ஒரு நாலாவது அறிவிப்பாளருக்கு மலேரியா, அஞ்சாவது அறிவிப்பாளருக்கு டைஃபாய்டுன்னு சொல்லி ஏதோ ஒரு வீக் பண்ணலாம். இதில் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, குரான் இருக்கு, டைரக்டாக இருக்குல்ல. அப்போ இதில் என்ன வந்துடுது அப்படின்னா, அப்போ இங்கே மறுத்து பேசவே முடியாது. இப்போ அரசியலில் ஷிர்கு இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அதை உண்மைப்படுத்தணுமா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ்கள்லேருந்து காட்டுறோம். அப்போ இதை மறுத்து பேசுறதுல என்ன கிடைக்கும்?
அந்த மாதிரியான டோனுக்கு வந்து நம்ம போகக்கூடாது. அதே மாதிரி அடுத்த இது ஒரு தெளிவான விஷயம். அடுத்து மன்னராட்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க அது அடுத்தது சொல்கிறேன். இதில் இன்னொரு கூடுதல் விளக்கமும் சொல்லிடணும். என்னன்னா, இந்த ஜமாத்துல் முஸ்லிமின்னு சொல்லிட்டு ஒரு வழிகட்ட ஒரு கூட்டம் இருக்காங்க. அவங்க வந்து இலங்கையில் வந்து இருக்காங்க. அவங்க வந்து கிலாஃபத்து விஷயத்தை வந்து பேசுகிறாங்க. ஆனால் ஒரு தவறான ஒரு ஆங்கிளில் வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க கிலாஃபத்தை. அதாவது அவர் கலீஃபாவான், யார் இலங்கையில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தன்னைத்தானே கலீஃபான்னு அவரே அறிச்சிக்கிட்டார். ஒரு சின்ன குழு தேர்ந்தெடுத்துருச்சு, தேர்ந்தெடுத்து அது கிலாஃபத் வந்து நிறுவிட்டாங்களாமா. அப்போ அந்த கிலாஃபத்துக்கு கீழே எல்லாரும் பையத் செய்யணும், பையத் செய்யாதவங்களாம் யாரு? காஃபிரு அப்படின்னு சொல்லி வரம்பு மீறிய சில செயல்களை செய்கிறாங்க. அதை கொண்டு வந்து என்ன பண்ணுறதுன்னா, இந்த ஜமாத் இஸ்லாமி இந்த மாதிரியான அந்த அமைப்புகள் வந்து இவங்க அந்த கிலாஃபத் சப்ஜெக்ட் பேசுகிறாங்க இல்லையா, இப்போ நாம பேசுகிறோம், அந்த மாதிரி பேசுகிறோம். நம்மளை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ஒன்று, இப்போ நீயும் கிலாஃபத்துங்கிற, அவனும் கிலாஃபத்துங்கிறான், எல்லாரும் ஒன்று தானே அப்படிங்கிறது. நாம் அவங்களோட தொடர்பு இல்லைங்க சொல்கிறோம். நம்ம அவங்க சொல்கிற வாதங்கள்ல நம்ம அதில் உடன்பாடு இல்லைங்கிறோம். உடன்பாடு இருந்தால் உடன்பாடு இருக்குன்னு சொல்லிட்டு போகிறோம். நம்ம என்ன போய் சொல்கிறோம், நம்ம தான் ஊர் பூரா திட்டு வாங்குறது தான் நம்மளோட டியூட்டியை இல்லையா? இந்த அவர் திட்டு சேர்த்து வாங்கிட்டு போகிறது. ஆல்ரெடி பைத்தியக்காரன் முட்டாள் அது இதுன்னு தான் சொல்லுவாங்க, வளரக்கூடியவன்ட்டு. அது சேர்த்து வாங்கிட்டு போகிறது நமக்கு என்ன இருக்கு? நமக்கு எந்த கிரீடம் இருக்குது கழட்டி வைக்கிறதுக்கு? அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இருக்குன்னா இருக்குன்னு ஓப்பனாக சொல்லிட்டு போவோம். அப்போ அவங்களுக்கு நம்ம அவங்க வைக்கிற அந்த அஜெண்டாவும் நமக்கும் அது மேட்ரு இது இல்லைன்னு தான் சொல்கிறோம். அப்போ கிலாஃபத்துடைய டெஃபினேஷன் வேற. யாரெல்லாம் இந்த சப்ஜெக்டை ஸ்டடி பண்ணலையோ அவங்கள காஃபிருங்கிறாங்க. நாம் அதெல்லாம் சொல்லலை. கிலாஃபத்துன்னு புரியாதவங்க எல்லாம் நிறைய பேருக்கு அறிவு வந்து பல இதில் கொடுத்துருக்கான். அப்போ யாருக்கு வந்து விளங்கலையோ, யார் வந்து ரொம்ப பலவீனமான இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்கிறோம். அவங்க கிலாஃபத் சப்ஜெக்ட் புரியலைனாலும் சரி, அவங்க பாலிடிக்ஸ் என்னன்னே தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரொம்ப வெள்ளந்தியாக இருப்பாங்க, ரொம்ப லோ லெவல் நாலேஜ் இருப்பாங்க. அவங்கள பிடிச்சி இந்த சப்ஜெக்ட்லாம் ஸ்டடி பண்ணாதவங்களாம் நீங்கள் வந்து இக்காமத்துதீன் தெரியாதவங்களாம் நீங்களாம் முட்டாள்கள்லாம் நம்ம பேசலை. அவங்க வந்து அப்படி பேசுகிறாங்க, எல்லாரையுமே முட்டாள்கள் மாதிரியும் எல்லாரையுமே முறுத்தது மாதிரி இப்படி பேசுகிறாங்க. இப்படி அடுத்தவங்களுடைய ஐடியாலஜியை கொண்டு வந்து நம்மளோட ஃபிட் பண்ணாதீங்கிறாங்க. ஏன்னா அது எல்லாருக்கும் பண்ண முடியும். இன்னைக்கு உலகமே எடுத்துங்க, ISIS தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து எந்த இயக்கத்தோடு அவங்க தொடர்புபடுத்துகிறாங்க? சலஃபி தீவிரவாதம் பேசுகிறாங்களா இல்லையா? வஹாபி தீவிரவாதம். ISIS பார்த்து என்ன சொல்கிறாங்க? சலஃபி தீவிரவாதம் பேசுகிறாங்க, வஹாபி தீவிரவாதம்னு பேசுகிறாங்க. ஏன் ஐயா இன்னைக்கு இங்கே ஒரு தௌஹீது ஃபிர்கால வந்து தௌஹீது அந்த சிந்தனையில் இருக்கிறவங்க என்னென்ன பேசுகிறாங்களோ அது எல்லாமே ISIS உடைய வெப்சைட்டில் இருக்கு. கபறுகளை இடிக்கணும்னு யாரெல்லாம் பேசுகிற ஊருக்குள்ள?
தௌஹீத் சகோதரர்கள் தான் பேசுகிறாங்க. அப்போ ஐஎஸ்ஐஎஸ் இடிச்சே போச்சு, அவங்க கையில் பவர் வந்துருச்சு. என்ன பண்ணாங்க? கபர்களை இடிச்சாங்க. அப்போ ஐஎஸ்ஐஎஸும் தௌஹீத்வாதியும் ஒன்றுன்னு நாம் பேசுவோமா? நாம் அந்த அநியாயத்தை செய்ய மாட்டோம். ஏன்னா வன்முறையை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அவங்க செய்கிற அந்த செயல்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும். ஐஎஸ்ஐஎஸ் வந்து அவர்கள் இஸ்லாத்துக்கு மட்டும் இல்லை, மனித குலத்துக்கே அவங்க விரோதமானவர்கள், அவங்க மோசமானவங்கள் நீங்களும் கண்டிக்கிறீங்க, நாமளும் அதுதான் கண்டிக்கிறோம். அப்போ அந்த மாதிரி செஞ்சால் எதை வேணாலும் ஃபிட் பண்ண முடியுங்கிறது சொல்கிறேன். அப்போ அதனால் வந்து ஜமாத்துல் முஸ்லிமின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த இலங்கையில் இருக்கக்கூடியவங்க, அவங்க வைக்கக்கூடிய அந்த கிலாஃபத் சித்தாந்தத்துக்கும் நம்ம வைக்கிறதுக்கும் துளியும் சம்பந்தம் கிடையாது. அதை விட்டு முற்றிலும் நாம் வந்து விலகி இருக்கோம். அப்போ மன்னராட்சியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் வந்து அங்கீகரிக்குதா, ஒழிக்க வந்ததா? மன்னராட்சி வந்து அதான் சொல்றேன், அந்த ஷிர்க்குடைய பல வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழிச்சு கட்டின ஷிர்க்குல இது ஒரு முக்கியமான ஷிர்க்கு. இதை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழிக்கத்தான் வந்தாங்க அப்படிங்கிறது நம்ம தெள்ள தெளிவாக தெரியுது. இது பார்த்தீங்கன்னா புகாரில 3159, 3160, அப்புறம் சில்சிலத்துல் சஹியா அப்படிங்கிற அந்த நாசிருத்தீன் அல்பானியுடைய புக்கு, அதில் 2826வது ஹதீஸில் இது என்னன்னா, அந்த கிஸ்ராவுடைய அந்த மன்ன அரசவையில் உமர் லியானு காலத்தில் ஒரு படைப்பிரிவு போகுது. அந்த படைப்பிரிவு போகும்போது முகீரா இப்னு ஷோபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து பேசுறதுக்கு அனுப்புவாங்க. யார்கிட்ட? அந்த கிஸ்ராவுடைய அந்த சபைக்கு போய், மந்திரி சபை, அந்த சபையில் போய் பேசுங்க. படைகளை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாங்க எல்லையில். அங்கே போய் மன்னருக்கு தாவா செய்யறதுக்கு யாரை அனுப்புவாங்க? முகீரா இப்னு ஷோபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்புவாங்க. அவங்க போய் பேசுவாங்க. அவங்க போகும்போது அந்த மன்னர் கூப்பிட்டு கேட்பான், என்னப்பா நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் வழிப்பறி கொள்ளையாளர்கள் தான் இவங்க. முகீரா இப்னு ஷோபா வந்து வழிப்பறி திருடர் இஸ்லாத்துக்கு முன்னாடி. இந்த ஹுதைபியா உடன்படிக்கையில் கூட செய்யும்போது வரும்ல, நீ திருடிட்டு ஓடினவன் தானே அப்படின்னு சொல்லி ரசூல்லா கேட்பாங்க. அந்த அந்த மக்காவாசிகள் கேட்பாங்க. அப்போ கூட ரசூல்லா முன்னாடியே சொல்லுவாங்க, முக்கீரா நீ இஸ்லாத்துக்கு வந்த உன் பழைய பாவங்கள் மன்னிக்கப்படும், ஆனால் நீ திருடியது தவிர அப்படிம்பாங்க. நீ திருடினது எனக்கு தெரியாதும்பாங்க. அப்போ முகீரா இப்னு ஷோபா ரலியல்லாஹு போய் நிற்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, என்னப்பா திருட வருவீங்க, வந்துட்டு சத்தம் இல்லாமல் ஓடிடுவீங்க, இப்போ என்ன பெரிய கூட்டமாக கூட்டம் வந்து இங்கே வந்திருக்கீங்கம்பாங்க. அப்போ முகீரா இப்னு ஷோபா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, இது வரைக்கும் நாங்களாக வந்தோம், இப்போ நாங்களாக வரல, எங்களை அல்லாஹ் அனுப்பி, எங்களை ஒரு வேலையாக அனுப்பியிருக்காங்க அப்படின்னு. அப்போ அனுப்பியிருக்காங்க வேலைன்னு வருது. அது சொல்கிறாங்க, நாங்கள் அரபு மக்கள் பசியின் காரணத்தால் நாங்கள் தோலையும் கொட்டையும் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். எங்களிடம் ஒரு தூதர் வந்தார், அவர்தான் உங்களிடம் போரிட வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார். இவங்க வந்து படையெடுத்துட்டு வரல, கிஸ்ரா படையெடுத்துட்டு மதீனாவுக்கு வரல, தற்காப்பு அந்த மாதிரிலாம் கிடையாது. இஸ்லாம் வந்து மன்னராட்சியை ஒழித்து மன்னராட்சிங்கிற அந்த அதிகாரத்தை அல்லாஹ்விடத்துல ஒப்படைக்கிறதுக்காக வந்த மார்க்கம் இது. அவன் பாட்டுக்கு அவன் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறான். யாரு? கிஸ்ரா. இவர் வந்து நாங்களாம் வரல, நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலை உண்டு இதுன்னு இருந்தோம், கிடைச்சதை சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்களிடம் ஒரு தூதர் வந்தார், அவர்தான் உங்களுடன் போரிட வேண்டும் என்று கட்டளையிட்டார்.
ஒன்று, நீங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வழிபட வேண்டும், அல்லாஹ் கட்டுப்பட்டு நடக்கணும், அல்லது ஜிஸியா வரி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வின் மீது ஆணையாக உன் மன்னராட்சியையும் நாங்கள் பார்த்து விட்டோம், உன்னுடைய ஆடம்பரமான அந்த வாழ்க்கையையும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோங்கிறாங்க. இப்போ மன்னராட்சிக்கு என்ன சொல்றாங்க? சேலஞ்ச் பண்றாங்க. எதில் உட்காந்துட்டு இருக்கிறான் அவன்? அது மன்னர், அவன் தங்கத்து சேர்ல உட்காந்துட்டு தங்க கிரீடம் போட்டு தங்க காப்புகள் அணிஞ்சவன் உட்காந்துட்டு இருக்கிறான். அதை பார்த்துட்டு நீ ஆட்டம் போடுறது பார்த்துட்டு தான் வந்தோம், இதை முடிச்சு கட்டுறதுக்கு எங்க அனுப்பியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தெளிவாக இதுல இருந்து புரியுதா இல்லையா, மன்னராட்சி இஸ்லாம் அங்கீகரிக்குதா இல்லையான்ட்டு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மதீனா இதுக்கு மக்கா வெற்றின்னு போறாங்க. மக்கா வெற்றிக்கு போகும்போது ஒவ்வொரு பகுதியாக மக்காவை வந்து சுற்றி ஒவ்வொரு ஏரியாவாக ஜெயிச்சுட்டு வந்தாங்க. மக்கா வெற்றின் போதே ஒவ்வொரு தெருவா ஒவ்வொரு தெருவா ரசூல்லா ஜெயிச்சுட்டே வந்தாங்க. அப்போ அதில் அபூ சுஃபியானை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. பாரு என்னுடைய படைகள் வர்றதை பாருங்கிறேன். ஒவ்வொரு படையாக வருது. அந்த படையை பார்க்க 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 அபூ சுஃபியான் வந்து என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கும் இவங்க எதுக்கு வர்றாங்க, இவங்களுக்கு எங்களுக்கு பஞ்சாயத்தே கிடையாது, இவங்களுக்கு எங்களுக்கு பஞ்சாயத்தே கிடையாதுங்கிறாங்க. ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரும்போது ஆமாம் அப்படிதான், ஆமாம் அப்படிதாங்கும்போது அவர் சொல்கிறார், அப்பாஸே உமது சகோதரர் மகனின் ஆட்சி இன்று கொடி கட்டி பறக்குது அப்படிங்கிறார். அவங்க ஆட்சி எங்கேயோ போயிருச்சுப்பா, அவங்க ஆட்சி வேற லெவலில் போயிட்டீங்க அப்படின்னு. அப்போ அபூ சுஃபியான் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இவர் சொல்கிறாரு அப்பாஸ் ரலியல்லாஹு, அபூ சுஃபியானே இது நபித்துவமாகும், இது மன்னர் ஆட்சி அல்ல, இது சாதாரண ஆட்சி கிடையாது, இது வந்து மற்ற ஆட்சி மாதிரி கிடையாது, இது நபித்துவத்துடைய ஆட்சி என்று கூறினார்கள். ஆம் சரிதான் என்று அபூ சுஃபியான் கூறினார். இது வந்து ரஹீக்ல 491வது பக்கத்தில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது புகாரில் துர்க்குவனா கிடைக்குது 4280. இந்த மீதி செய்தி பார்த்தீங்கன்னா அந்த இப்னு ஹிஷாமுங்கிற அந்த வரலாற்று நூல்களில் தான் கிடைக்கும். இவங்க ஆரம்பத்திலேருந்து என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அபூ சுஃபியான் இவங்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மன்னர்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஹெர்கல்கிட்ட கூட போய் சொல்லுவார், ரசூல்லாவை பார்த்து ஒரு மன்னர், அரபுகளுடைய மன்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. அபூ சுஃபியானு வந்து ஆமாம் அப்படிம்பாரு. என்ன விஷயம்னா அவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருந்ததுன்னா ரசூல்லா ஆட்சிக்கு ஆசை பிடிச்சவங்க, ஆட்சிக்காக தாவா வந்து செய்கிறாங்க, மன்னராக மாறுறதுக்கு ஆசைப்படுறாரு, அரபுடைய மன்னர்னு தான் நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் விஷயம் என்னன்னா மன்னர் ஆட்சின்னு தான் அவர் அப்போ வரைக்கும் நினைக்கிறார். யார்? மக்கா வெற்றி வரைக்கும். அதுக்கப்புறம் யார் திருத்தி கொடுக்குறா? அப்பாஸ் ரலியல்லாஹு திருத்தி கொடுக்குறாங்க. அது இல்லாமல் மன்னராட்சி இல்லைங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. அடுத்து இன்னொரு ஒரு எவிடன்ஸும் நம்ம காமிச்சிடுறோம். என்ன அப்படின்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சிலர் வந்து அபூபக்கர் கலீஃபா ஆனதுக்கப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய கலீஃபாவே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. யாரை பார்த்து? முஸ்லிம்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கலீஃபான்னு கூப்பிடுறாங்க. எப்படி கூப்பிடுறாங்க? அல்லாஹ்வுடைய கலீஃபாவேன்னு கூப்பிடுறாங்க. அப்போ வந்து அவர் சொல்றாரு அபூபக்கர் ரலியல்லாஹு, அல்லாஹ் என்னை அப்படிலாம் பார்த்து என்னை கூப்பிடாதீங்க, அல்லாஹ்வுடைய கலீஃபாங்கிறது எவ்வளோ உயர்ந்த ஒரு மதிப்பு, அல்லாஹ்வுடைய பிரதிநிதி இல்லை, அது எவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்து. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாருக்கும் அது பொருந்தாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய கலீஃபா, நான் நபியுடைய கலீஃபா அப்படிங்கிற. அப்போ கிலாஃபத்துக்கு டெஃபினேஷன் புரிஞ்சுங்க. நாம இப்போ இன்னைக்கு நாளைக்கு கலீஃபா வந்தால் அவர் யாருடைய கலீஃபா? அவர்?